விஜயகாந்த் நிறைய உழைச்சார் அந்த கட்சிக்காக. அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் உடம்பு இடம் கொடுக்கல. பிரேமலதாவை பொறுத்தவரையிலும் கட்சிக்கு உழைப்புங்கிறது அவங்க வந்து அப்பப்போ இங்கே வர்றதும் அன்னதானம் கொடுக்குறதும் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே பயங்கர டூர் பண்ணி இந்த கட்சி ரொம்ப ஆவேசமாக பேசி இன்னும் வந்து ஆக்டிவாக அவங்க இறங்கலை. ரொம்ப அதிகபட்சம் அவங்க வந்து டூர் போகிறதுக்கு ரொம்ப எப்பயாவது தான் போகிறாங்க. அவங்க வந்து இந்த கட்சியை வளர்க்கலை. அதுக்கு பதிலாக அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, கேப்டனுடைய சமாதி அங்கேயே வச்சு கேப்டன் ஆலயம்னு அதுக்கு பேர் வச்சு அதுக்கு ஒரு அன்னதானம் பண்ணி டெய்லி 150 பேர் அங்கே சாப்பிட்றப்பல பண்ணி இந்த கலைபுரம் பண்ணாலே அது கட்சி வளர்ந்துரும்னு நினச்சிட்டாங்க. அது மெதுவாக என்னாச்சு, போச்சு. கழுதை தேஞ்சுன்னு ஒன்று சொன்னாங்களே, அது மாதிரி தேஞ்சு போயிடுச்சு. அது தேஞ்சு போன கட்சி இது. இப்போ அவங்கள பொறுத்தவரை அவரும் சுதீஷும் உடம்பு சரியில்லை, இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கட்சிக்கு சரியான அட்வைசர்ஸ் இல்லை. பண்ருட்டி மாதிரி ஆட்கள்லாம் இருந்தாங்க, இப்போ யாருமே இல்லை அங்கே. அடுத்தவங்க பேச்சை கேட்டு அப்படிதானா இப்படிதான்னு சொல்லி கேட்குற ஆள் இல்லை அவங்க. நல்ல அட்வைசர்ஸ் கூட வச்சிருக்கணும். இவங்க இறங்கி நிறைய வேலை செய்யணும். நல்ல தமிழ்நாடு முழுக்க நிறைய ஏரியா சுற்றணும். அதில் நம்ம பேக்கெட்ஸ் எது, நம்முடைய ஏரியாஸ் எது, அதை கான்சன்ட்ரேட் பண்ணி வேலை பார்க்கணும். இந்த மாதிரி வேலைகளை அவங்க செஞ்சாப்புல தெரியல, நான் பார்த்த வரை சொல்கிறேன். அவங்கள பொறுத்தவரை மெட்ராஸில் உட்காந்துட்டு கேப்டனுடைய சமாதியில் போய் உட்காந்துக்கிட்டு ஏதாவது பண்ணுறது, அந்த பப்ளிசிட்டி வருது, அதுவே போரும்னு நினச்சிட்டாங்க. அது போராது. அது.